Hi friends, weight நல்லா சட்டுன்னு சீக்கிரமாக குறையறதுக்கு பார்லி அரிசியில் நல்லா சுட சுட கஞ்சி, அதுக்கு சைட் டிஷ்ஷாக கொள்ளு துவையல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்லி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கிற கெட்ட நீர் எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு எடுத்துரும். அதே போல் தான் கொள்ளு மெட்டபாலிசமை இன்க்ரீஸ் பண்ணும், சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணும், வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பார்லி கஞ்சியும் கொள்ளு துவையலும் எப்படி செய்யறதுங்கிற வீடியோ கீழே இருக்கிற லிங்க்ல இருக்குது. இந்த பார்லி கஞ்சியும் கொள்ளு துவையலும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை லஞ்சுக்காக இருக்கட்டும், டின்னருக்காக இருக்கட்டும், எதுக்கு வேணாலுமே எடுத்துக்கலாம். நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்காக சாப்பிட்டு ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம்.